வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ அலங்காரவள்ளி சமேத முத்தீஸ்வரர் ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்று நடைபெற்றது. காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், பக்த கோடிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இக்கோயிலை இன்று காலையில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து சிறப்பான முறையில் பூஜிக்கப்பட்ட கலசங்களை கொண்டு இக்கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பக்தருக்கும் ஸ்ரீ அலங்காரவள்ளி சமேத முத்தீஸ்வரருடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் பக்தி செய்தியாளர் காவேரிப்பாக்கத்திலிருந்து. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ அலங்காரவள்ளி சமேத முத்தீஸ்வரர் ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்று நடைபெற்றது. காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், பக்த கோடிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இக்கோயிலை இன்று காலையில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து சிறப்பான முறையில் பூஜிக்கப்பட்ட கலசங்களை கொண்டு இக்கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பக்தருக்கும் ஸ்ரீ அலங்காரவள்ளி சமேத முத்தீஸ்வரருடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் பக்தி செய்தியாளர் காவேரிப்பாக்கத்திலிருந்து.